ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். நம்ம இயற்கையான உணவுகளை சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்போ ரொம்பவே ஹெல்த்தி இல்லாத சாப்பாடை சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போதைக்கு நம்ம முடிஞ்ச அளவு நம்ம பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்டு கொடுத்தா தான் ஃப்யூச்சரில் அவங்க பசங்களுக்கும் அவங்க அந்த மாதிரி ஹெல்த்தியான மிக்ஸி செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம கடையிலையும் இல்லைன்னா பீஸா பர்கர் இதேமாரி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களும் அதே அடிக்ட் ஆகி அவங்களும் வளர்ந்து அவங்க பசங்களுக்கும் அதே கொடுப்பாங்க. நம்ம முடிஞ்ச வரையும் நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தியாகவே கொடுப்போம். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதிகமான வியாதிகள் வந்துட்டுருக்கு. நம்ம எந்த அளவுக்கு பசங்களுக்கு ஹெல்த்தியாக சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பசங்களாம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுக்கு நான் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஹெல்த் மிக்ஸ் தான் செய்ய போகிறேன். கவுனி அரிசியை பற்றி பெனிஃபிட் யூடியூப்பில் போட்டு பாருங்கள். ரொம்பவே நிறைய பெனிஃபிட் இருக்குது இந்த கவுனி அரிசியில். நான் இப்போ வந்து 1 கிலோ கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவில் கருப்பு உளுந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வாசம் வர வரையும் வறுக்க வேணாம். லேசாக ஆலையில் கொடுத்து அரைக்கிற அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருந்தால் போதும். நான் வந்து இப்போ கவுனி அரிசி 1 கிலோனா 1 கிலோ வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 1/2 கிலோ வந்து ஜவ்வரிசி, அந்த மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்களா, அந்த ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வந்து வேர்க்கடலை, 100 கிராம் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் பருப்பு கூட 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 போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். முதல்ல வந்து கவுனி அரிசி வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து உளுந்து வறுத்துக்கிட்டேன். இப்போ பாதாம் பருப்பு லேசாக வறுத்துக்கிட்டேன். ஜவ்வரிசியை வறுக்க வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். நான் நிலக்கடலை வந்து வறுத்த நிலக்கடலை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்கலைன்னா வறுத்து கூட சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கொட்டிட்டு இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி இதுதான் இப்போ ஹெல்த் மிக்ஸ். இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கனாக்கா 3 மாதம் ஆகணும் 4 மாதம் ஆகினாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறது மட்டும் வெளியில் வச்சுட்டு பாக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ அரைச்ச மாதிரி இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூளும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மழை காலத்துக்கு முன்னாடி நான் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து இந்த ஹெல்த் மிக்ஸை வச்சு நான் களி தான் கிண்டிக்க போகிறேன். தேங்காய் கொஞ்சம் துருவிக்கிறேன். துருவிட்டு நீங்கள் நாட்டுக்கோழி முட்டை வந்து 1 எடுத்துக்கிட்டாலும் சரி, 2 எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த சத்து மாவில் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இந்த ஸ்பூனால் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். இது மேக்ஸிமம் வந்து 3 பேர் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். உடம்பு வலி, இடுப்பு வலிலாம் இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் டைம்லலாம் இதை செஞ்சு கொடுங்க. பசங்க ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. கை கால் வலிலாம் வராமல் இருக்கும். இல்லை 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா திக்காக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக ஊற்றிக்காதீங்க. இதில் வந்து கூழ் காய்ச்சிக்கலாம். நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுட்டு தண்ணி நிறைய ஊற்றி நல்லா கூழ் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பாலாச்சும் தேங்காய் பாலாச்சும் ஊற்றி நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு இனிப்பு வேணானாக்கா கொஞ்சோன்னு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த மிக்சரில் வந்து நான் ஒரு நாட்டுக்கோழி முட்டை ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணுனாக்கா 2 நாட்டுக்கோழி முட்டை கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் துருவி வச்சுருக்குன்னு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்படி வைக்கலைன்னா கூட உடனே கூட நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் இரும்பு சட்டி தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நீங்கள் நான்ஸ்டிக் தவா இரும்பு சட்டியில் செய்கிறது தான் பெஸ்ட்டு. நான்ஸ்டிக் தவா கூட நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது. இப்போ வந்து அதில் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், நெய்யும் ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கிட்டே வரணும். ஃபஸ்ட்டு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 1 ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல ஹெல்த் மிக்ஸ், அதையும் போட்டு நல்லா இந்தமாரி பரட்டி விட்டுட்டே இருங்க. பரட்ட பரட்ட கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும், நல்லா வெந்து வரும். இந்தமாரி நல்லா பரட்டி பரட்டி விட்டுட்டே இருங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டே இருங்க. இதில் அதிகமாக தோசை சுடலாம், அடை சுடலாம், எல்லாமே செய்யலாம். நீங்கள் தோசை மாவு இருந்தால் கூட அதில் 2 ஸ்பூன் போட்டு கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். எந்த வழியிலாச்சும் பசங்களுக்கு இது போயிடணும் வயிற்றுக்கு, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் இது. இப்போ இந்தமாரி களி நிறைய எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி இந்தமாரி செஞ்சு கொடுங்க. எண்ணெய் ஆயிலெலாம் வேணாக்கா அடை கூட சுட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடையில் வந்து பச்சை மிளகாய் வெங்காயத்தெல்லாம் வெட்டி போட்டு சுட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இதில் கடைசியாக நான் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிண்டிக்கிறேன். கருப்பட்டி இருந்தால் கூட கருப்பட்டி போட்டால் இன்னமும் சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் சாப்பிட்லாம். இது கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. மழை காலத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்பப்போ பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.